முட்டாய் வாங்கி வச்சுக்க, அம்மா வாங்கி வச்சுக்க. என்ன சொல்லு? ஆ.
அண்ணா, அந்த நெய் டேப்பி எடுங்க.
ஆ, சரி சரி. நீ மூமா கிட்ட சென்டரா உட்காந்துக்க. ஏமா? சரி மாமா, ஓரத்தில் உட்காந்து போகாத. ஏமா? அப்புறம் எங்க? ஐயோ, சரி சரி, பார்த்து வாங்க, பார்த்து போங்க. நீ செஞ்ச.
கீழே நெருப்பு கட்டி கிடக்கு சாய்க்கு.
ம்.
என்ன சொல்லு? ஆ.
அண்ணா, அந்த நெய் டேப்பி எடுங்க.
ஆ, சரி சரி. நீ மூமா கிட்ட சென்டரா உட்காந்துக்க.
கீழே நெருப்பு கட்டி கிடக்கு சாய்க்கு.
ம்.
ஏமா? சரி மாமா, ஓரத்தில் உட்காந்து போகாத. ஏமா? அப்புறம் எங்க? ஐயோ, சரி சரி, பார்த்து வாங்க, பார்த்து போங்க. நீ செஞ்ச.
ஃபுல்லாக வைங்க.
என்ன பண்ணுறது?
அடுத்து இது.
அறுபது எவ்வளோ இருக்காடா இல்லையுமா?
டிக்கெட்.
போட வேண்டியதான்.
அதான் சொன்னல, சாப்பாடு வரட்டும் வரும் சும்மா ஏதாவது கொடுங்க வேணாங்களே.
ம்.
பக்கெட் பிரியாணி மாதிரி.
இந்த தடவை ஜமாத்து.
எங்கே போகுதா? விளையாட்டு போகுதா?
ம்,
எங்கே போகுது?
ஒன்றா இருக்கு. ஏ, கொஞ்சம் தள்ளி வா. கறிக்கட்டு இருக்கு. இங்கதான் கீழே கிட்ட நான் கிண்டுங்க.
ஆ கொட்டுங்க.
வந்துருச்சா?
ஆ.
ஃபுல்லாக வைங்க. ஃபுல்லாக வைங்க.
என்ன பிள்ளை
அடுத்து இது.
எவ்வளோ எவ்வளோ இருக்காடா இல்லையுமா?
ஓகே, வேண்டியதான்.
நான் தான் சொன்னல, சாப்பாடு வரட்டும் வரோம் சும்மா ஏதாவது கொடுங்க வேணாங்களே.
ம். ம்.
பக்கெட் பிரியாணி மாதிரி.
இந்த தடவை ஜமாத்து.
எங்கே போகுதா? வெளிநாட்டு போகுதா?
ம், ஓகே.
எங்கே போகுது?
ஒன்றா இருக்கு போகுது. ஏன் கொஞ்சம் தள்ளி வா, கறிக்கட்டு இருக்கு. இங்கதான் கிட்ட நான் கிண்டுங்க.
ஆ கொட்டுங்க.
வந்துருச்சா?
ஆ.
இல்லை இல்லை, நான் வச்சுட்டேன். வீடியோ வந்து ஒரே வீடியோ எடுக்கணும் இந்தா.
ஃபுல்லாக ஊற்றுங்க.
யாரு? இல்லையா? ஆமாம், இதெல்லாம் அடிச்சு.
ஃபுல்லாக ஊற்றுங்க.
யாரு? இல்லையா? ஆமாம், இதெல்லாம் அடிச்சு.
வீடியோ வந்து ஒரே வீடியோ எடுக்கணும் இந்தா. வீடியோ வந்து ஒரே வீடியோ எடுக்கணும் இந்தா.